ஆயிடுச்சு. அதனால என்னுடைய ப- பதிவுகள் சரியா பண்ண முடியல. ஆனா நீங்கெல்லாம் செய்யணும்னு முற்பட்டீங்கன்னா இளமை காலத்திலேயே செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதனாலதான் வந்து நாங்கெல்லாம் வந்து ஏதாவது செய்வோம், எப்படியாவது செய்வோம், எங்கேயாவது செய்வோம். நம் சொந்தங்கள் எப்படியாவது வளம் பெறத்துக்கு நம்முடைய பங்களிப்பு ஒரு துளியாவது இருக்கும் என்று நாங்களெல்லாம் நினைப்பதற்கு காரணம் எங்களுடைய முன்மாதிரிகளாக இருக்கக்கூடிய இவர்கள்தான். இவர்களை பாராட்டுவதும் போற்றுவதும் எதற்காக என்றால் நாளைய உங்கள் சந்ததிகள் மேலே வர என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தோனேசியாவில் சந்தித்தேன். அவருடைய தமிழை கேட்டு தேனுண்ட வண்டு போல் நான் வந்து இது மயங்கி போனேன். அதிலிருந்து அவரை தொடர்ந்து அவர் கூட நான் இது தொடர்பிலேயே இருக்கிறேன். அப்புறம் ஒரு வேண்டுகோள் ஒன்று வச்சேன். இதை அம்மையார் இது தொடக்கி வச்சாங்க, அம்மையார் சுதாகர் அம்மையார் தொடக்கி வச்சாங்க. பெருமாள் திருமொழி என்ற குலசேகர ஆழ்வார் எழுதிய நூலை வந்து அதுக்கு உரை எழுதி அம்மையார் இது நமக்கெல்லாம் அளித்தார்கள். அதுக்கு அடுத்து கம்பர் எழுதிய சிலை எழுபது என்ற நூலை மொழிபெயர்த்து அது உரை எழுதி தருமாறு நான் இவரிடம் கேட்டேன். அதை எழுதி இன்று முடித்து விட்டார். இன்னும் ஒரு மாதத்தில் அது புத்தகமாக வெளிவரப்போகிறது. ஐயாவிற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இங்கு வருகை தந்து நம்ம எல்லாம் அவருடைய தமிழால் மகிழ்விக்க இருக்கிறார். அவர் அவருடைய தமிழ் வந்து செந்தமிழ் இது தமிழ். அதனால அவருக்கு வந்து என் சார்பாகவும் யோகசுந்தரம் அறக்கட்டளை சார்பாகவும் செந்தமிழ் செம்மல் என்ற இது விருதை நான் அளிக்கிறேன் ஐயா அவர்களுக்கு.
நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அழகின் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கலாம். இந்த ஞான வேள்வியிலே கூடியிருக்கின்ற.